காரைக்காலை சார்ந்த சல்மான் என்கிற சகோதரர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் டிரைவராக இருக்கும் போது கோவில்களுக்கு சவாரி செல்லலாமா என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார் பொதுவாக ஒவ்வொரு முஸ்லீமும் எந்த அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற வழிகாட்டுதலை இஸ்லாமிய மார்க்கம் வழங்கியிருக்கிறது அந்த வகையில் ஒவ்வொருவருடைய தொழில் ஒவ்வொருவருடைய வியாபாரம் அவருடைய கொடுக்கல் வாங்கல் எப்படி அமைந்து கொள்ள வேண்டும் எப்படி அமைந்து விடக்கூடாது என்கிற வழிகாட்டுதல நமக்கு மார்க்கம் வழங்கி இருக்கிறது அந்த அடிப்படையில் நாம ஒரு டிரைவராக ஓட்டுநராக செயல்படுவதை பொறுத்தவரை அது இஸ்லாம் நமக்கு அனுமதித்திருக்கிற ஒரு தொழில் தான் இதுல கேள்வி என்ன அப்படின்னா நாம ஒரு டிரைவராக ஒரு ஓட்டுநராக இருக்கக்கூடியவர்கள் கோயிலுக்கு சவாரி செல்லலாமா என்கிற கேள்வி எழுப்புறாங்க கோயில்களுக்கு செல்வது பற்றியான அடிப்படையை பொறுத்தவரை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம் கோயில்களுக்கு மட்டுமல்ல இஸ்லாமியர்கள் தங்கள் வணக்க வழிபாடுகளை படைத்தவனுக்கு மட்டும் இல்லாமல் படைப்பினங்கள் இறந்து போனவர்களுக்கு சமாதி கட்டி அவர்களை வணங்குகிற தர்காக்களுக்காக இருக்கட்டும் ஒரு முஸ்லீம் அங்கு செல்லக்கூடாது என்பதுல தெளிவாக நாம் இருக்கிறோம் ஏன்னா ஒரு முஸ்லீமனுடைய அடிப்படை கொள்கையே இந்த ஏகத்துவ கொள்கை படைத்தவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்கிற கொள்கையை அவன் பின்பற்றும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே அவன் மற்ற ஏனைய தெய்வங்களை அவன் வணங்கி வழிபட முடியாது அப்படி அவன் செல்கிறான் அப்படின்னு சொன்னால் போலித்தனமாக நடந்து கொள்கிறான் என்று தான் அங்க அர்த்தம் போலித்தனமாக இருக்கக்கூடாது என்கிற போது ஒரு கோயிலுக்கு வணக்க வழிபாடுகளிலேயோ அங்கு நடக்கிற வழிபாட்டு முறைகளிலேயோ பூஜைகளிலேயோ இப்படி ஒரு முஸ்லீம் கலந்து கொள்ள முடியாது அப்படி இல்லாமல் இப்போ ஒரு ஓட்டுநர் என்கிற ஒரு இஸ்லாம் நமக்கு அனுமதித்திருக்கிற ஒரு தொழிலை செய்கிற போது ஒருவர் வந்து கொண்டு போய் இணைய விடுங்க என்று ஒரு சவாரி வருகிறது நமக்கு அல்லது ஒரு தர்காவுக்கு கொண்டு போய் விடுங்க என்று வருகிறது இப்படி ஏதோ ஒரு ஒரு சர்ச்சுக்கு கொண்டு போய் விடுங்க என்று நமக்கு சவாரி வருகிறது இப்படி வருகிற போது அந்த சவாரியை ஏற்கலாமா என்று நாம் பார்க்கிற போது முதல்ல நாம சொன்ன மாதிரி இஸ்லாத்தில் அந்த நம்முடைய எந்த செயல்பாடுகளாக இருந்தாலும் அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் இன்னமல்ல ஆமாலு பின்னியா எந்த நம்முடைய செயல்களாக இருந்தாலும் செயல்கள் அனைத்துமே எண்ணங்களை பொறுத்துத்தான் அமைகிறது என்று சொல்வதற்கு இணங்க நம்முடைய நோக்கம் என்பது இங்கு கோயிலுக்கு செல்வதோ அல்லது ஒரு சர்ச்சுக்கு செல்வதோ அல்லது தர்காக்கு செல்வதோ கிடையாது நம்முடைய நோக்கம் நாம ஒரு ஓட்டுநர் அதில் நாம வருமானம் ஈட்டுகிற ஒரு அடிப்படையில் தான் ஒரு இடத்துல எங்க போய் நாம நாம் இருக்கிற பணி ஓட்டுநர் என்று சொன்னால் ஒரு மிக முக்கியமான ஒரு சேவை பணியும் கூட ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு ஒரு போக்குவரத்தாக நாம அழைத்து செல்கிற ஒரு பணி அந்த கடமையை நாம் எடுத்திருக்கிற போது ஒரு பயணி எங்க கொண்டு போய் விட செல்கிறாரோ அங்கு விட வேண்டியது நம்முடைய அந்த தொழிலின் பொறுப்பாக இருக்கிறது அப்படி இருக்கிற போது இதுல என்ன கேள்வி வருது அப்படின்னா இது ஒரு பாவமான காரியத்திற்கு உதவி செய்வதாக வருந்தானே என்கிற மாதிரியான கேள்விகளை சிலர் எழுப்புறாங்க கோவிலுக்கு செல்வதற்கோ அல்லது ஒரு சர்ச்சுக்கோ ஒரு தரகாவுக்கு செல்வதற்கோ நாம் உதவி செய்யல என்பதை முதல்ல தெளிவாக புரிந்து கொள்ளணும் என்ன மாதிரியான தடை நமக்கு இடப்பட்டிருக்கிறது அல்லாஹ் திருமறை குரான் வசனம் சொல்கிறது சூரத்துல் மாயிதாவில இரண்டாவது வசனம் அலல் தக்குவா நன்மையிலையும் இறை அச்சத்திலையும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கள் இஸ்மி உதவி கூடாது என்கிற அடிப்படைய நமக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது அந்த அடிப்படையில நம்ம நன்மையான விஷயங்களை உதவணும் தீமையான விஷயங்களை உதவக்கூடாது என்கிற அடிப்படையை சொல்லுகிற போது இப்ப இது இது மாதிரி நாம சவாரியாக கொண்டு போய் விடுவது உதவி செய்வதாக அமையுமா என்பதை நாம கேள்வி எழுப்பணும் எதை நாம உதவியாக செய் சொல்லுவோம் இப்போ ஒண்ணும் இல்லை நாம் இங்கிருந்து ஒரு சவாரிக்கு போவதற்கான என்ன தொகையோ அந்த தொகையை வாங்கி ஒருவர் விட்டார்னா அதை நாம எங்கேயாவது உதவின்னு சொல்லுவோமா உதாரணத்திற்கு பள்ளிவாசலுக்கே நீங்க போறீங்க ஒரு இடத்துல இருந்து பள்ளிவாசலுக்கு கொண்டு போய் விடுங்க அப்படின்னு சொல்றீங்க எவ்வளவு அப்படின்னா அதற்கான சவாரிக்கான தொகையை அவர் சொல்றாரு அந்த தொகையை பேசப்பட்டு நீங்க பள்ளிவாசல் இறங்க உடனே அந்த தொகையை கொடுத்துறீங்க இது அவர் செய்த உதவியாக நீங்க நினைப்பீங்களா உதவியாக நாம சொல்லுவோமா சொல்ல மாட்டோம் அவருக்கு ஒரு சவாரி பள்ளிவாசலுக்குன்னு கேட்டேன் வேற ஒரு இடத்திற்கு ஒருவர் கேட்டாலும் தொழில் அப்ப அதை அவர் செய்கிறார் போது அது உதவியாக நாம கொள்ள மாட்டோம் எதை உதவியாக நாம் நினைப்போம் பிரசவத்துக்கு இலவசம் அப்படின்னு ஒரு ஆட்டோலையோ அல்லது யாரோ ஒரு பிரசவத்திற்காக ஒரு கர்ப்பிணி தாயை அழைத்து சென்று சேர்க்கிறார் அப்படின்னா இப்ப இவர் காசு வாங்கல அவர் செய்திருக்கிற அந்த வேலைக்கு பணிக்கு காசு வாங்காமல் இருந்தால் இத நாம உதவின்னு சொல்லுவோம் அல்லது ஒரு முதியவர்களுக்கு ஊனமுற்றவர்களுக்கு மாற்று திறனாளிகளுக்கு இப்படி அவங்க அவர்களை கொண்டு போய் ஒரு இடத்திற்கு விடுவதற்கு சலுகை கட்டணம் வசூலிக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம் அப்படி அவர் வைக்கிற போது ஒரு சலுகை செய்கிறார் அவங்களுக்காக வேண்டி கொஞ்சம் ஒரு சலுகை செய்திருக்கிறார் பணத்தை குறைத்திருக்கிறார் என்றால் இவர் உதவி செய்பவராக கருதப்படுவார் இது அல்லாம ஒரு முழு தொகையுமே கொடுத்து ஒரு பயணத்தை மேற்கொள்கிற போது அது உதவியாக எடுத்துக்கொள்ளப்படாது அப்போ நாம இந்த விதத்தில் அவங்க கோயிலுக்கு செல்வதற்கோ அவங்க மத வழிபாட்டு தலங்களுக்கு செல்வதற்கு இவர் உதவி செய்தவராக ஒருபோதும் ஆக மாட்டார் என்கிற ஒரு அடிப்படைய நாம் பார்க்கிறோம் இது அல்லாம ஒருவருக்கு ஒரு நெருடல் ஏற்படுது தனிப்பட்ட முறையில் அவர் இந்த சவாரியை நாம தவிர்த்து கொள்ளலாம் என்று அவராக சுயமாக விருப்பப்படுகிறார் என்று சொன்னா அதையும் நாம குறை சொல்ல முடியாது அல்லாஹின் தூதர் சல்லா அலி செல்லம் அவங்க சொல்கிற செய்தி செய்ய புகாரியில் ஐம்பத்தி இரண்டாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நொஹ்மான் பின் பசீர் அலி

மக்களிலிருந்து அதிகமானவர்கள் அதை அறிந்து வைத்திருக்க மாட்டார்கள் அப்ப யார் இந்த சந்தேகத்திற்கு இடமானதை தவிர்த்துக் கொள்கிறாரோ அவர்தான் தன்னுடைய மார்க்கத்தையும் மார்க்கத்தையும் மானத்தையும் அவர் காப்பாற்றிக் கொள்கிறார் என்று அல்லாஹின் தூதர் சல்லா அவங்க சொல்றாங்க யார் இதுல இந்த சந்தேகமானதுல அதுல ஈடுபட்டு விடுகிறாரோ வேலியோரங்களில் கால்நடைகளை மெய்ப்பவரை போன்று என்றைக்கு வேண்டுமானாலும் அந்த எல்லையை அது தாண்டி விடும் என்கிற ஒரு எச்சரிக்கை அல்லாஹுவின் தூதர் செல்ல அலை பார்க்கிறோம் இப்ப இந்த அடிப்படையில ஒரு ஓட்டுநர் தானாக சுயமாக இது வேணாம் என்று அவருக்கு உறுத்தலாக இருக்கிற போது அதை தவிர்த்து கொண்டால் அது அவருடைய விருப்பம் அந்த பேணுதல் என்கிற அடிப்படையில் அவர் தவிர தவிர்த்து கொள்கிற உரிமை அவருக்கு இருக்கிறது ஆனால் மார்க்க அடிப்படையில் இதை ஒரு பாவமான காரியத்திற்கு உதவுவதாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது என்கிற ஒரு அடிப்படையை பதிலாக சொல்லிக் கொள்கிறோம் அல்லாஹ்